Welcome to CIVI KUTTY CHANNEL. நான் இன்றைக்கி திருநெல்வேலி மதுரை சைடு ஸ்பெஷல் கார வடை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார வடை செய்கிறது ரொம்பவே ஈஸி. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அது 1/4 கிலோ அளவு இருக்கும். அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவு வடைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை விட வடைப்பருப்பு தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். 1/4 டம்ளர் உருட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா கழுவி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அது கூடவே நான் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதை காமிக்காமல் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் இதையே மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் ஒரே தடவையாக கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப தண்ணி விடாமல் அரைக்கணும் அப்படின்னு வடை மாவு மாதிரி இல்லை, ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். அது கூட சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பை விட்டுட்டு சீரகம் டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க சீரகம் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓரளவு நைஸாக இருந்தால் போதும், ரவை பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போது ரெண்டாவது இருந்த மாவையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இஞ்சியை துருவி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அது கூடவே பெருங்காயத்தூள், பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இது கொஞ்சம் வடை மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தண்ணி பதமாக இட்லி மாவு பதத்தில் இருக்குது. இந்த பதம்தான் கரெக்டானது. இப்போ நான் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். இப்போ அதில் இருக்கிற மாவை கரண்டியில் எடுத்து போட்டுக்கலாம், கையில் கூட எடுத்து போட்டுக்கலாம். நான் கரண்டியில் எடுத்து போடுறேன். என்ன இது வந்து பார்க்குறதுக்கு போண்டா சைஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை இங்கே வடைன்னு தான் சொல்லுவாங்க, கார வடைன்னு சொல்லுவாங்க. இப்போது கரண்டியில் எடுத்து நல்லா சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் மீடியமாக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி பிரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வடை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அரிசி மாவு அப்படிங்கிறனால கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வந்த உடனே எண்ணெய் சலசலப்படங்கினோடனே எடுத்துக்கலாம். இப்போது வெந்து வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ அருமையான கார வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற வடை போண்டாவை விட இது வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி.